அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் நம்ம TNPSC group 4ல் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் பார்க்க போகிறோம். கனச்செவ்வக பெட்டி ஒன்றினுடைய அடிப்பக்கம் சதுரமாகவும் அச்சதுரத்தினுடைய பக்கம் ஏ சென்டிமீட்டர் ஆகவும் பெட்டியினுடைய உயரம் பி ஆகவும் இருப்பின் அதனுடைய கன அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கனச்செவ்வகத்தினுடைய கன அளவு நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம் தெரியும். நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கனச்செவ்வக பெட்டியினுடைய அடிப்பக்கம் சதுரம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த சதுரத்தினுடைய பக்க அளவு ஏ சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த பெட்டியினுடைய உயரம் வந்து பி சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி என்ன செய்யலாம், படம் வரையலாம். அப்போ இதனுடைய உயரமும் பி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதனுடைய அகலம் வந்து நமக்கு எப்படி கிடைக்கும்னா அடிப்பக்கம் ஏன்னா இதுவும் ஏ தான். அப்போ ஃபார்முலாவில் அப்படியே பிரதியிடுவோம். நீளம் வந்து ஏ சென்டிமீட்டர், அகலம் வந்து ஏ சென்டிமீட்டர், உயரம் வந்து பி சென்டிமீட்டர். அப்போ இதை மூணையும் நம்ம பெருக்கி போடுவோம். அப்போ A square B centimetre cube அப்படின்னு நமக்கு கிடைக்கும். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.